பழமையான காலத்தில், அதாவது ஒரு பத்தாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி அரக்கர்கள், அதாவது மனிதங்களை கொடுமை செய்கிற ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு அரக்கர்கள் மக்களை கொன்று அடிமைப்படுத்தி அவங்கள வந்து கொடூரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கடவுள் வந்து காப்பாற்றவே மாட்டாரா அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் ஏங்கிட்டு இருந்தாங்க. இந்த அரக்கர் கூட்டத்துக்கெல்லாம் வந்து தலைமை தாங்கிட்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மூணு முக்கிய கொடூரமான அரக்கர்கள். அவங்க சொல்கிறத கேட்டு தான் அந்த அரக்கர்கள்லாம் வந்து கொடுமை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது யார் யாருன்னா, ஃபஸ்ட்டு சிம்மரசன், அடுத்து வந்து சூரபத்மன், மிக கொடூரமான அரக்கனான தரகாசுரன். இவங்களெல்லாம் அழிக்க ஒரு தமிழ் கடவுள் முருகன் வருவார் அப்படிங்கிற நம்பிட்டு இருந்தாங்க மக்கள். பல பேர் நம்பிக்கையை விட்டுட்டு கடவுள் வரமாட்டாருன்னு சொல்லி அப்படின்னு வேண்டிகிட்டு இருந்தாலுமே, நம்பிக்கை விடாத முருகன் பக்தர்கள் மற்றும் சிவன் பக்தர்கள் அவரை வேண்டிக்கிறாங்க, அரக்கர்கள்ட்ட வந்து எங்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு. அதுக்காக வந்து அவங்க பல முயற்சிகளையும் ஈடுபடுறாங்க. வந்து அதை வெற்றி அடைய கண்டிப்பாக வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வைக்கிறாங்க. அதை நம்பி பல மக்களும் அரக்கர்கள் எதிர்த்த மாரி பண்ணுறாங்க. அரக்கர்கள் அதுக்கும் ஒரு கொடுமை செய்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு இது மாதிரி பண்ணிடுறாங்க, ஒரு தடுப்பு மாதிரி போட்டு அவங்க உள்ளேலாம் நுழையாத மாதிரி. அந்த அளவுக்கு ஒரு முருகன் அங்கே சக்தியே இருந்தாலுமே அவங்களால ஒரு சிறந்த ஒரு வீரன் வரல. ஒரு முருகன் வடிவில் கண்டிப்பாக வந்து ஒருத்தன் வருவான் எப்போதுமே அப்படின்னு பல வரலாறுகள் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி வந்து பல வரலாறு இருந்திருக்கு. அது மாதிரி வந்து காப்பாற்றியும் இருக்கார் கடவுள். எல்லா கடவுளுமே அவங்க வந்து ஒரு ஒரு பிறவி ஜென்மம் வந்து எடுத்துக்கிடுவாங்க அப்படிங்கிறது வந்து வழக்கம். முருகனோட தொடக்க கதையை வந்து முதல்ல இருந்து பார்க்கலாம். சிவபெருமான் எப்போதுமே இமயமலைக்கு, அதாவது கைலாச மலைக்கு போய் எப்படியுமே வந்து தியானம் இருப்பார் உலக நன்மைக்காக. அப்பொழுது அந்த தேவி சரஸ்வதி இருக்காங்க இல்லையா, அம்மன் ரூபிலையும் இருப்பாங்க, அப்புறம் வந்து சிவனில் பாதின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்போ அவங்களுக்கு திருமணம் எதுவுமே நடைபெறல. தேவர்கள் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேண்டினாங்க. அவங்க வந்து நடத்தி வச்சு முடித்தாங்க. அவருங்க திருமணம் செஞ்சு பெற்றவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு விநாயகர். அவர் தலை துண்டிக்கப்பட்ட கதை எல்லாமே உங்களுக்கு தெரியும். அடுத்து முருகப்பெருமான் பிறந்த கதை, அவர் ஞான பழத்துக்காக உலகை சுற்றி வந்த கதை எல்லாமே உங்களுக்கு தெரியும். முருகன் எப்படி பிறந்தாரு, ஆறு பேர் வந்து காப்பாற்றினாங்க, அவங்கள வளர்த்தாங்க. சரவண பொய்கையில் பிறந்த ஒரு முருகன், அதாவது அவருனால தான் வந்து சரவணன் அப்படின்னா ஒரு முருகனுடைய பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரவண பொய்கையில் பிறந்த அவரை ஒரு ஆறு பெண்கள் சேர்ந்து அவரை வளர்க்குறாங்க. அதுதான் வந்து முருகனோட தொடக்கம். அவரோட வரலாறு மிகப்பெரிய ஒரு வரலாறாகவும் தமிழ் கடவுள்னு கும்பிட்றதுக்கு காரணமாகவே அது வந்து அமையுது. ஏன்னா அவ்வளோ பாதுகாப்பாகவும் வளர்த்தாங்க. அவங்களுக்காக பல நன்மைகளும் முருகன் செய்தார். அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கு பல நன்மைகளும் ஏற்பட்டுச்சு. ஆறு கன்னிமார்கள் வந்து அவரை சேர்த்து வளர்த்தனால தான் அவருக்கு வந்து ஆறு படை முருகன்னு சொல்கிறாங்க, ஆறு படை வீடுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆறு பெண்களும் ஒரு ஒரு பக்கம் இருந்து வாழ்ந்தவங்க, ஒவ்வொரு பக்கம் இருந்து வாழ்ந்த அவங்க எப்படி ஒரு முருகப்பெருமானை அவங்க ஆறு பேர் சேர்ந்து வளர்த்தாங்க. அவரை வந்து ஆறு படை வீடுன்னு சொல்லி அழைச்சாங்க. போருக்காக தான் வந்து பிறந்தார், போர் வீரராக வந்து இருந்தார். அவர் ஒரு போருக்காக பிறந்த உலகமே வந்து நேசிக்கிற ஒரு பிள்ளையாக வந்து பார்த்தாங்க. எப்படி வந்து ஒரு கிருஷ்ணனாட்ட ஒரு பிள்ளை பிறப்பாங்களோ அது மாதிரி பார்க்குறாங்களோ, ஒரு கார்த்திகேயனுக்கு பிறந்தா அந்த பிள்ளை வந்து மாதிரி பார்த்தாங்க. கார்த்திகேயனுக்கு தான் வந்து முருகனை வந்து அதிகமாக கும்பிடுவாங்க.
முருகனுக்கு பல்வேறு கோயில்கள் வந்து கட்டினாங்க. அதுக்கு வந்து பழனி மற்றும் பல்வேறு கோயில்கள் வந்து இருக்குது. இந்த கோயில்கள்லாம் வந்து மிக சிறப்பாகவும் இருக்குது. பழனினாலே பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு முருகன் கோயில் மற்றும் மிகப்பெரிய ஒரு பக்தி தலமாகவும் வந்து மாறி இருக்குது. அந்தளவுக்கு முருகனுக்கு பெருமைகளும் மற்றும் பல்வேறு பெயர்களும் இருக்குது. தமிழ் தமிழ் கடவுள் அப்படிங்கிறது வந்து முதல்ல தான் சொல்லுவாங்க. முருகங்கிறது மிகப்பெரிய ஒரு இது. அவர் வந்து கார்த்திகைன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கார்த்திகை திருநாளில் பிறந்தனால அவர் வந்து சரவண பொய்கை அன்றைக்கி கார்த்திகை திருநாள் வந்து பிறந்திருக்காரு. அவர் வந்து மிக மிக பிடித்த ஒரு கூட்டமே வந்து இருக்குது. ஏன்னா முருகனுக்கு முன்னாடி அவ்வளோ பக்தர் கூட்டம் வந்து இருக்குது. ஏன்னா முருகன் வந்து அவ்வளோ நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்காங்க. அவர் வந்து கண்டிப்பாக வந்து உதவியும் செய்வார். தேவர்கள் தேவர்கள்லாம் வந்து சேர்த்து பார்த்தா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போ வந்து விநாயகரை தான் வந்து தலைவர் எடுத்துக்கணும். ஏன் முருகன் தலைவர் எடுத்தாங்கன்னா, விநாயகர் வந்து ஒரு ஜாலியான கேரக்டர். அதாவது எப்போதுமே ஒரு சாப்பிட்டு எப்போ வந்து சந்தோஷமாக சுற்றிட்டு இருப்பார். ஆனால் முருகர் வந்து ஒரு தனித்துவமானவர். நிறைய பயிற்சிகள் பெற்றிருக்காரு. நிறையா வந்து கலைகள்லாம் அவருக்கு வந்து தெரியும். அதனாலேயே தேவர்கள் வந்து அவரை பற்றி வந்து மெய் மறந்து அவரை வந்து தலைவராக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. போர்க்களத்துக்கு போய் நேரடியாக போராடுற ஒரு தேவருக்காக போராடுற மற்றும் இந்திரனுக்காக போராடுற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்து மாறினதுனால தேவர்கள்லாம் வந்து அவரை தலைவராக எடுத்துக்கிட்டாங்க. சிவபெருமானுக்கும் மிக பிடித்த பிள்ளையாகவும் மாறினார். விநாயகருக்கும் சிறந்த தம்பியாகவும் இருந்தார். அவர் வாகனம் வந்து மயிலாக மாறிடுச்சு. எப்படின்னா மயில் வாகனனே ஒரு பேர் வைக்க ஆரம்பித்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு வாகனம் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாகவும் இருந்துச்சு. எப்படி வந்து சிவனுக்கு வந்து பாம்பு கழுத்தில் இருக்கோ அதே மாதிரி முருகன்னா எப்போதுமே வந்து ஒரு மயில் இருக்க மாதிரி, மயில்னாலே முருகன் தான், முருகன்னா மயில் மாதிரி. இப்போ வந்து அவர் கிருஷ்ணர் வந்து எப்போதுமே வந்து தலையில் வந்து வச்சுட்டு இருப்பார் பார்த்துருக்கீங்களா? ஒரு முருகன் தோகை வந்து வச்சுட்ருப்பார். அதுக்காக வந்து சிவபெருமானுக்கும் இல்லை வந்து பெருமாளுக்கு தான் வந்து தொடர்பு மயிலுக்கும் அப்படின்னாங்க. சில காலங்கள் போய் ஒரு வாகனமாகவே வீடு தான் வச்சுருக்காரு, ஒரு வாகனமாகவே வந்து முருகன் மாற்றிக்கிட்டாரு. முருகனையும் வந்து பின்பற்றி திரிந்தது மயில்கள் அனைத்தும். அந்த மயில்கள் எல்லாருமே வந்து முருகனை வந்து ஒரு கடவுளாக கும்பிட்ற மாதிரி ஒரு மயில்களுக்கும் ஒரு தலைவனாக தான் வந்து மயில் இந்த தலைவனாக தான் வந்து இவர் ஒரு வாகனமாக வந்து ஏற்படுத்திக்கிட்டார். அந்த மயிலை கூட கும்பிட்டா நன்மை ஏற்படுங்கிற அளவுக்கு ஒரு பெருமைப்படுத்தினார். அவர் வாகனம் கூட அவ்வளோ நன்மை தரும், அவர் வாகனத்தை நம்ம கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மயில் மாதிரியே ஒரு கனர வாகனத்தை உருவாக்குனார். இல்லை மயிலையே வந்து எப்போதுமே அவர் கூட இருக்கும். இதெல்லாம் சரி முருகன் வருவாரான்னு எதிர்பார்த்தாங்கல்ல ஃபஸ்ட்டு ஸ்டோரியில், அதே மாதிரி அவர் வந்துட்டார். வந்து அந்த சூரபத்மன் அவனோட சகோ சகோதரர்களாக இருக்காங்க இல்லையா, அடித்து பறக்க விட்டுட்டார் அவங்க எல்லாத்தையுமே. அவர் வேலை பார்த்தோன்னேயுமே, அவர் கண்ணில் வந்து நெருப்பை பார்த்தோன்னேயுமே அவர் வந்து ஒரு மனித ரூபமாக தான் வந்தார். ஆனால் அந்த சூரபத்மனை வந்து அழிக்க வந்தார். அவர் வந்த பிறகு அவருக்கு அந்த மனிதனோட கொடுமையை பார்க்குறப்ப ஒரு மனித உருவத்திலேருந்து ஒரு அரக்கரான கொடூரமான மனிதனாக மாறியவங்கள அவரோட நெருப்பு கண்ணாலேயே பாதி பேர் அழிஞ்சிட்டாங்க. அவர் வேலை வந்து சக்தியாலேயே பல பேர் வந்து ஒரு அந்த வேலை பார்த்தே நடுங்கி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு முருகன் வந்தாலே ஒரு அவ்வளோ ஒரு போரே நடுங்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா முருகனை பார்த்து அந்த அரக்கர்களே மன்னிப்பு கேட்டாங்க. சில பேர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு அவர்களே சரணடைஞ்சிட்டாங்க. மற்ற பேர் ஒரு முருகன்னா பெரிய இது ஒரு இதுவாகவே எதிர்த்து நின்றாங்க. அப்போ அந்த வேலை பார்த்து அவங்களாம் நடுங்கி அப்படியே அழிஞ்சே போயிட்டாங்க. அந்த வேலை எதிர்த்து நின்றவங்க அது வரைக்கும் இருந்ததே இல்லை அந்த அரக்கர்கள். அப்புறம் வந்து மக்களுக்கு நன்மை செய்தார். அந்த மக்கள்லாம் வந்து முருகனை போற்றுறாங்க. முருகன் நம்பாதவர்களும் க சாகும் கடைசி வரையும் முருகனை வந்து நம்பிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு முருகன் வந்து அவர் நன்மை செய்ய தொடங்கினார். மக்களுக்கான உணவுகள் மற்றும் எல்லாத்துமே இங்கே வந்து ஒரு அருமையான உணவு எல்லாமே கிடைக்க அந்த அந்த ஊருக்கு வந்து கிடைக்க அவ்வளோ வந்து உறுதுணையாகவும் இருந்தார். அதனால வந்து முருகன் வந்து மிகவும் பிடித்த ஒரு கடவுளாக அங்கே பார்த்தாங்க. வருங்காலமும் அதை பார்த்துட்டே இருக்குது. வரலாறுகளை அறிந்தாலுமே முருகன் வந்து அழியவே மாட்டார் அப்படிங்கிற அளவுக்கு முருகனோட பெருமை வந்து இருக்குது. சூரபத்மன் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சிவபெருமான் எல்லாம் வேண்டிட்டு ஒரு மாயத்தை வந்து கற்றுட்டு வச்சுருந்தான். ஒரு உருவத்தில் மாறி மாறி வாழ்ந்துகிட்டே இருப்பான். அந்த வித்தையை வந்து முருகன்கிட்ட வச்சார். முருகன் எப்படி போராடினான்னா ஒவ்வொரு உருவத்தையும் அழித்தார். அவர் கடைசி வரைக்கும் மாறிட்டே இருந்தான். அந்த உருவம் முடிகிற அளவுக்கு அவனை அழிச்சிட்டே இருந்தார் ஒரு வேலால். அந்த உருவம் முடிஞ்சிச்சு. அவன் என்ன உருவம் மாறினாலும் ஒரு ஃபஸ்ட்டு முதல்ல என்ன பண்ணான், ஒரு யானையாக மாறினான். ஐயோ ஒரு அப்பாவி யானையை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் வருந்தினாங்க அந்த யானையை கொன்றதுக்கு. அப்புறம் பார்த்தா தெரியுது ஒரு யானையே கிடையாது, அவன் தான் ஒரு மறு உருவம். அது மாதிரி அவனுக்கு பல உருவம் இருக்குது, அந்த பல உருவத்தில் வந்து மாறி மாறி வரான் அப்படின்னு சொல்லி உணர்ந்த மக்கள் அவனை வந்து பாராட்டுனாங்க. மற்றும் அந்த யானையை வந்து கொன்னாலுமே அவர் வந்து ஒரு அரக்கனை தான் கொன்றிருக்காரு. ஆனால் அந்த அரக்கன் தான் வந்து பல உருவத்தில் மாறினான். யானையாக மாறினான், ஒரு மானாக மாறினான், பல விலங்குகளாக மாறினான், ஒரு ஒரு தேவராக கூட மாறினான், ஒரு அரக்கர் வந்து எவ்வளோ உருவம் மாறணும் மாறினா எல்லாத்தையும் முருகன் கண்டுபிடிச்சி அழித்து மக்களுக்கு நன்மை செய்யும் வழியாக வந்து ஆரம்பித்தார். அப்புறம் இந்திர உலகத்தில் இதுக்காக தேவர்களெல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் பண்ணி அப்படியே வந்து முருகனுக்கு ஒரு பாராட்டு மழையை பொழிஞ்சிட்டாங்க. அந்த கொண்டாட்டத்தப்போ தான் வந்து இந்திர உலகத்தில் போய் அவருக்கு ஒரு பெண்மணியை சந்திக்கிறாரு. அவங்க பேர் தான் வள்ளி. அவங்க தான் வந்து முருகப்பெருமானோட முதல் மனைவி. அங்கே தான் திருமணம் நடந்துச்சு. அவங்க தான் வந்து முருகப்பெருமானோட முதல் மனைவியும் கூட. அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண் பிரம்மாண்டமாக ஒரு திருமணம் நடக்குது. எங்கே அந்த இந்திர உலகத்திலேயே தேவர்கள் அனைத்தும் கூடிட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடந்துச்சு. தேவர்கள் மத்தியில் தான் வந்து எல்லாத்துக்குமே கல்யாணம் நடக்கும். முருகனுக்கு அதே மாதிரி நடக்குது, நம்மளுக்கும் அதே மாதிரி தான் நடக்கும். அந்த அளவுக்கு முருகன் தலைமை ஏற்றுக்கிட்டவங்க சாதாரண மக்களுக்கு கூட நேரடியாக போய் அவங்க வந்து வாழ்த்து சொல்கிற மாதிரி அமையும். வந்து மழை பெய்யும் இல்லை வந்து முருகன் வந்து ஏதோ இருந்து அவனுக்கு வந்து தேவர்கள்லாம் வந்து முருகனோட தொண்டர்கள் பக்தர்கள் வந்து அவங்க தான் கல்யாணம் ஆகிற எல்லாத்துக்குமே வந்து ஆசீர்வாதம் செய்கிற மாதிரி முருகனோட பக்தர்கள் வந்து இருந்தாங்க, முருகனை பின்பற்றவங்க வந்து இருந்தாங்க அப்படிங்கிறது வரலாறு பேசப்படுது. ஏன் வள்ளியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அவங்க வந்து ஒரு அவங்க பேரண்ட்ஸ், அதாவது அவங்க பெற்றோர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெருமாள் மற்றும் சிவபெருமான் பெருமாள் இருக்கார் இல்லையா, அந்த பெருமாளோட பக்தரும் அவங்க வந்து ரொம்ப பக்தி மிகுந்து வந்து பெருமாளை வந்து வச்சுருந்தாங்க. பெருமாளை வந்து பின்பற்றியே வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்டவங்க அவங்க குழந்தைய பெற்று அவங்க வந்து கடைசி காலத்தில் ஒரு புற்றுநோய் படி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வள்ளியை வந்து ஒரு வேடன்கிட்ட வந்து சேர்த்துட்டாங்க. அந்த வேடன்கிட்ட இருந்த வந்த வள்ளி மிகப்பெரிய ஒரு இயற்கை இருக்கு இல்லையா, அதை வந்து நேசித்தாங்க. இயற்கை மேலே அவ்வளோ நம்பிக்கையும் அவ்வளோ பக்தியும் இயற்கை மேலே அவ்வளோ இதாக ஈடுபாடாகவும் இருந்தாங்க. முருகனுக்கு அதுவும் மிகப்பெரிய ஒரு வள்ளியை பிடிக்க காரணமாகவும் அமைஞ்சது. வள்ளி ஒரு அந்த இயற்கையினாலே அவங்க உசுரே விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இயற்கையினால் தாவரங்கள் மற்றும் அதற்கான வேலைகள் என்று அப்படி செஞ்சிகிட்ருப்பாங்க. ஒவ்வொரு செடியும் அவ்வளோ பராமரிப்பாக பார்த்துப்பாங்க, தண்ணியும் வச்சுப்பாங்க. ஒரு செடியை கூட வந்து அழியாமல் பார்த்துப்பாங்க. இது மாதிரி நேச்சர் மேலேயே, அதாவது இயற்கை மேலே அவ்வளோ வந்து காதல் கொ மிகுந்த காதல் கொண்டவங்க தான் வந்து வள்ளி. அவரை வந்து தமிழ் கடவுள் ஏன் சொன்னாங்கன்னா, அவர் வந்து ஞானத்தை வச்சுருந்தார். ஞான பெருமாளே, ஞான ஆண்டவரே அப்படின்னு சொல்லுவாங்க. ஞான தலைவர் அப்படின்னு வந்து அவ்வளோ ஞானம் மிகுந்த ஒரு ஆச்சரியமிக்க ஒரு கல்வி வள்ளல், ஒரு கல்வி கடவுள். தமிழில் ஒரு கல்வி கடவுள் இருக்காருன்னா அது முருகன் தான் சொல்கிற அளவுக்கு அவ்வளோ ஞானமாகவும் அவ்வளோ வீரத்திலும் சிறந்தவர். அதை விட அவர் கல்வியில் அவ்வளோ ஆர்வம் மிகுந்தவராகவும், இந்த கடவுள் இந்த கல்வி வந்து கற்றுக்கிறதுல மற்றவங்களும் வந்து கற்றுக்கணும், நம்ம அளவுக்கு கற்றுக்கணும், நம்ம ஒரு ஊக்கமாக எடுத்துக்கணுக்காக மட்டும் இல்லாமல் தான் கற்ற கல்வியை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவ்வளோ சிறந்த முறையில் அதை வந்து நம்ம கற்றுக்கிட்டத வந்து அவர் கற்றுக்கிட்டத உயர்த்திகிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு அவர் வந்து சிறு வயதிலிருந்து அந்த ஆறு பெண்மணி வளர்த்ததுக்கு பிறகு, அதுக்கப்புறம் வந்து அவருக்கு கார்த்திகேயன் பேர் வச்ச பிறகு, அப்புறம் ஆறுபடையில் போய் அடைஞ்ச பிறகு, எல்லாமே பண்ண பிறகு அவர் கல்வியை வந்து விட்டுறவே இல்லை. அந்த கல்வியில் வந்து வித்தியாசமாக பல விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டே தான் இருந்தார். முருகன் வந்து ஒரு தாய் மீதும் தந்தையின் மீதும் மிக அன்பு கொண்டவர். அவங்க வந்து உணவு கொடுத்தாலும் மதிக்காமல் இருக்க மாட்டார். அவ்வளோ வந்து அன்பு கொண்டவர். அதே மாதிரி தான் வந்து விநாயகரும் ஒரு ஞானப்பழத்துக்காக அங்கே வந்து ஒரு சிவபெருமானை சுற்ற சொன்னதுக்கு, உலகம் சுற்றி வான்னு சொன்னதுக்கு விநாயகர் சிவபெருமானை சுற்றி வந்தார். மயில் வாகனம் உலகத்தையே வந்து சுற்றி வந்தார். அதுக்கப்புறம் வந்து பழத்தை பார்த்து விநாயகர்கிட்ட தான் கொடுத்தாங்க. அவர் அந்த பழத்துக்காக கோச்சிக்கிட்டு வந்தவர் தான் ஒரு ஆறுபடை வீட்டில் போய் தஞ்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னு பல வரலாறு சொன்னாலுமே அவர் கோவிச்சுட்டே போக கிடையாது. அது வந்து நம்ம வந்து இப்படி சொல்லிட்டாங்க, நமக்கு தராமல் அந்த உலகத்தை சுற்றி வர சொல்லிட்டு நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கப்பட்டாலுமே, ஒரு ஆறுபடை வீட்டில் அடைஞ்சாலுமே பிறகு வந்து தாய் தந்தையை சந்தித்து நான் அதுக்காக செல்லவில்லை, நான் பக்தர்களுக்காக ஒரு கடவுளுக்கு என்னை விரும்புகிறார்கள், அங்கே நிறைய பேர் விரும்புகிறாங்க, எனக்காக அங்கே வர சொல்லி பல வீடுகள் நடத்தினாங்க, அதனால நான் வந்து சென்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். அதனால் கோச்சிக்கிட்டு தான் போனாருங்கிறது மிகப்பெரிய உண்மை தான். இருந்தாலுமே அந்த பக்தர்கள் அழைத்ததற்காகவும் போனார் அப்படிங்கிறது உண்மை. ஓம் அப்படின்னா என்னதுன்னா, முருகனுக்காக தான் வந்து ஓமுங்கிறதே ஆரம்பித்தாங்க. ஓம் அப்படிங்கிறது வந்து எல்லா முருகன் கோயிலும் எழுதியிருப்பாங்க, சிவபெருமான் மற்றும் விநாயகர் கோயில் எல்லா பக்கமும் எழுதியிருப்பாங்க. ஆனால் அது வந்து ஆரம்பித்தது ஓமுங்கிறது முருகனுக்காக தான். திருத்தணி அப்படிங்கிறது ஒரு முருகனுக்காக தான். அங்கே எப்படி தஞ்சம் அடைஞ்சார், அங்கே என்னென்ன பண்ணார், அது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து ஆறுபடை வீடு பற்றி ஃபஸ்ட்டு ஒரு படை வீடு சொல்கிறேன், பழனி ஆண்டவர். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அங்கே போகிறது பழனி ஆண்டவர் வீட்டுக்கு தான். ஏன் அங்கே வந்து பழனிக்கு போகிறாங்க, ஏன் போனாருன்னா அங்கே வந்து ஒரு ஞானப்பழத்துக்காக ஒரு கோவிச்சுக்கிட்டு போனவர் தான் அங்கே போயிட்டார். அங்கே போயிட்டு அங்கேருந்தே வந்து வாழ்ந்துட்டு இருந்தார். அப்புறம் மறுபடி தஞ்சம் அடைஞ்சிட்டார். பல பக்கம் வந்து பக்தர்கள் அழைப்புக்காக சென்றார். மிகப்பெரிய ஒரு ஆளுமையை ஏற்படுத்தினார். மிகப்பெரிய பக்தர்கள் கூட்டமே அவருக்கு இருந்தது அப்போ.